சக்தியின் கற்றல் இனிது. இலக்கியங்களின் வழி, இலக்கிய மாந்தர் தம் சிந்தனைகளின் செயல்பாடுகளின் வழி எதிர்கால மானுடர்க்கும் அவர்களுடைய பண்பு நலன்களை உயர்த்துவதற்குரிய எண்ணற்ற விழுமியங்கள் கிடைக்கத்தான் செய்கின்றன. அதுதான் இலக்கியத்தினுடைய சிறப்பு. இலக்கியத்தை கற்க வேண்டியதனுடைய இன்றியமையாமையும் அதுதான். அதுவும் தலைமக்களுடைய மாண்புகள் நம்மை சிலிர்க்க வைக்கின்றன. அந்த தலைமையை நோக்கி ஒவ்வொரு மாந்தரையும் மெல்ல நகர்த்தி உயர்த்த வல்லன. கவிச்சக்கரவர்த்தி கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், கம்பனை பெற்றதால் பெற்றதே புகழ் இவ்வையகமே என்று எல்லாம் போற்றப்பட்ட கம்பர், அவர் தம் காப்பியத்தின் பெருமையை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? சொல்லி சொல்லி முடியாத பெருமை கம்பர் பெருமை. எத்தனையோ கழகங்கள், கம்பர் கழகங்கள் இடையறாது முழங்கிக் கொண்டிருக்கின்றன. முரசாகி அந்த கவி அரசரின் பெருமையை முழங்கிக் கொண்டே இருக்கின்றன. அப்படியே முற்றுப்பெறாத பெருமை கம்பனுடைய பெருமை. அவர் வடித்த கவிகளில் கவிச்சுவையும் இருக்கும், கருத்துச்சுவையும் இருக்கும், பொருட்சுவையும் இருக்கும், நல்ல இலக்கு இருக்கும். அள்ள அள்ள குறையாத இத்தனை வளங்களையும் நாம் மெல்ல மெல்ல கற்று அனுபவிக்கலாம் என்ற எண்ணம்தான் இன்றைய பதிவு. வனம் புகு படலம் கண்களில் பட்டது. வனம் புகு படலம். ராமனும் சீதையும் லக்குவனும் அந்த அயோத்தியிலிருந்து புறப்பட்டு கங்கையை கடந்து வனத்திற்குள் வந்திருக்கின்றனர். அந்த வனத்தில் பசிய சோலைகளை கண்டு கடந்து வந்தனர். இப்பொழுது இவர்கள் கடக்க வேண்டிய பகுதி பாலைவனமாக இருக்கின்றது. வளம் வற்றி மரங்கள் எல்லாம் காய்ந்து வெம்மை பரல்கள் கால்களை பதம்பாக்கும் பக்குவத்துடன் இருக்கக்கூடிய பாலைவனத்தை இவர்கள் அணுகுகின்றனர். அந்த பாலைவனம் அந்த ராமனுடைய கண்ணுக்கு பட்டதும், அவன் அந்த பகுதியை உணர்ந்து கொண்டதும், அதனுடைய வெப்பம், அதனுடைய தோற்றம், அதை கண்டு ஓ, இந்த பாலையை கடக்க வேண்டியுள்ளது என்று அவன் உணர்ந்ததும் அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நான் கடந்து விடுவேன், இலக்குவனும் கடந்து விடுவான். ஆனால் சீதை என்ன செய்வாள்? அவளுடைய பாதம் இந்த வெம்மையை எப்படி தாங்கும்? அவள் இந்த பயணத்தை எப்படி தொடர்வாள் என்ற எண்ணம் ஏற்பட்டது. இவ்வெம்மையை சீதை தாங்க மாட்டாள் என்ற அந்த ஸ்ரீராமன் கருதிய கணத்தில் இயற்கை அவன் கருத்திற்கு செவி சாய்த்ததோ என்னவோ, மாறியது. தன் இயல்பிலிருந்து மாறியது.
அதுவரை கனன்று கொண்டிருந்த சூரியன், அந்த பகுதியில் மிகுதியான வெப்ப ஒளியை உமிழ்ந்து கொண்டிருந்த சூரியன் இப்பொழுது சந்திரன் போலானான், உடுபதி போலானான். பாருங்கள், நல்ல எண்ணம் செய்கின்ற மாயத்தை பாருங்கள். தன் பொருட்டு நினைக்கின்ற நல்ல எண்ணம் மாயம் செய்யுமோ இல்லையோ, பிறர் பொருட்டு நாம் கொள்கின்ற கரிசனம், அன்பு இவை மாயம் நிகழ்த்த வல்லவை. அப்படித்தான் ஜானகி குறித்து அவன் சிந்தித்த அந்த எண்ணம் மாயத்தை நிகழ்த்தியது. அவன் என்ன எண்ணினான்? நீங்கள் ஆற்றலல் சானகி என்று அண்ணலும் நினைந்தான். இந்த பாதையை, இந்த பாலை பாதையை கடக்க வல்லவளாக அவள் இல்லையே, அவள் என்ன செய்வாள் என்று அண்ணல் தலைவனாகிய ராமன் நினைந்தான். உடனே ஓங்கு வெய்யவன் உடுபதி என கருதி என கதிர் உகுத்தான். உயர்ந்த வானத்தில் ஒளி வீசிக் கொண்டிருந்த அந்த சூரியன் உடுபதி என கதிர் உகுத்தான். சந்திரனோ என்று நினைக்கும்படியாக, இது என்னது, சூரியனை காணும் சந்திரன் பகலில் என்று அதிசயிக்கும்படியாக குளிர்ந்த ஒளியை தர ஆரம்பித்தான். அதுவரை அங்கு காய்ந்து சருகாக கிடந்த அந்த புதர்கள், செடி கொடிகள் எல்லாம் தழைக்க ஆரம்பித்து விட்டன. அங்கிருக்கக்கூடிய கொடிய பரற்கற்கள், வெம்மையும் கூர்மையும் உடைய அந்த பரற்கள் பரற்கற்கள் எல்லாம் தாமரைகள் போல மென்மை கொண்டன. அதை கடப்பது தாமரை காட்டை கடப்பது போல் இருந்ததாம். பாருங்களே, அத்தனை குளுமையாக, அத்தனை மென்மையாக அவையெல்லாம் தம்மை மாற்றிக்கொண்டன. வறுத்து கொட்டியிருக்கிறார்களோ என்று நினைக்கும்படியாக இருந்த கற்களாம் அவை எப்படி மாறினவாம்? பறித்து வீழ்த்திய மலர் போல மாறினவாம். இப்பொழுதுதான் பறித்து கொட்டியிருக்கிறார்கள் எனும் அந்த மலர்களை அதன் மீதுதான் நடக்க இருக்கின்றோம் என்பது என்பது போன்ற குளுமையை தந்ததா. இயற்கை மாறிப்போனது. நமது இயல்பு மாறினால் ஒரு சமயம் நமது சூழலும் மாறும் போலும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்வார்கள். நமது சூழலை நாம் நிர்மாணித்துக் கொள்ளலாம். நன்றாக வேண்டுமா தீதாக வேண்டுமா என்று நிர்மாணித்துக் கொள்ளலாம் போலும். அப்படித்தான் ராமன் நிர்மாணித்துக் கொண்டான். பாருங்கள் பாருங்கள், இன்னும் இன்னும் என்னென்ன அதிசயங்கள் அங்கு நடக்கின்றது. அங்கு மேகங்கள், இது வெப்பமான காலகட்டம் தான். இந்த பருவநிலையை பார்த்தால் இது கோடை வெயில் கொளுத்துகின்ற காலம்தான். ஆனால் அங்கு என்ன நேர்ந்தது? மேகங்கள் எல்லாம் திரண்டு முழங்கி, குமுறின என்றால் முழங்கி மழை துளிகளை, குளிர்ந்த துளிகளை தர ஆரம்பித்து விட்டன. வில்லேந்திய வேடர்கள் எல்லாம் முனிவர்கள் போலாகிவிட்டனர். அவர்கள் உயிர் நேயத்துடன் கனிந்த பார்வையுடன் அந்த வேட்டையாடுதல் தொழிலை மறந்தவராகி முனிவர் போலாயினர்.
அங்குள்ள பசிய இலைகள் அவையெல்லாம் குளிர்ச்சியை ஊட்டின. மேலும் அந்த சூழலுக்கு தளிர்களை தந்து தந்து குளுமை ஊட்டி கொண்டிருந்தன, பார்வைக்கும் குளுமை தந்தன. இன்னொரு ஆச்சரியம் நடந்தது. புலியினுடைய மடியில், பெண் புலியினுடைய மடியில் மான் இளங்கன்றுகள் பால் பருகினவாம். பாருங்களே, எத்தனை மாயங்கள் விளைந்தன. பெண் புலியினுடைய மடியில், மார்பில் மானிளங்கன்று உண்ட பால் உண்டதாம். இவை அடுத்த கணத்தில் பற்றி எரியுமோ என்றபடிக்கு காய்ந்திருந்த அந்த மரங்கள், அந்த புதர்கள், அந்த மூங்கில்கள் எல்லாம் இளம் பெண்களின் தோள்களைப் போல மென்மையும் குடுமியும் பெற்றனவாக மாறிவிட்டனவாம். மிக அழகான எழில் மிகுந்த வனமாக அது மாறிவிட்டது என்கின்றார். பரற்கற்களால் நிரம்பி இருந்த அந்த பாதை பசு நிற கம்பளம் பரப்பி நின்றதாம். படர்ந்தெழுந்த புல் பசு நிற கம்பளம் பரப்பி கிடந்தன போன்ற போன்றன. கேகையன் தோகைகள் கிளற அங்கெல்லாம் ஆங்காங்கு மயில்கள் நடனமாட அவை மடந்தை மாறென காட்சி தந்ததாம், பெண்களைப் போல காட்சி தந்ததாம். தொடர்ந்த பாணரில் பாங்கிசை முரல்வன தும்பி. மயில்கள் ஆட வேண்டும் என்றால் யாரேனும் பாட வேண்டும் தானே. அங்குள்ள தும்பிகள், அதுதான் செடி கொடிகள் எல்லாம் தளிர்த்து மலர்ந்து விட்டன அல்லவா? தும்பிகளுக்கு இனி என்ன பஞ்சம்? தும்பிகள் பாட ஆரம்பித்து விட்டன. பாருங்கள், காலமன்றியும் கனிந்தன. இது எப்படி நடந்தது? இது காலம் அல்ல, இது கனிகின்ற காலம் அல்ல, இது துளிர்க்கின்ற காலம் அல்ல, இது மலர்கின்ற காலம் அல்ல. பின் எப்படி எல்லாம் எப்படி நடந்தது? காலமன்றியும் கனிந்தன. காலம் அல்லத்தான், ஆனால் கனிந்தன. கனி நெடும் கந்தம் மூலமின்றியும் முகிழ்த்தன. அந்த கனி மரங்கள் எல்லாம் அவற்றிற்குரிய மூலம், தாம் தோன்றுவதற்கு உரிய வேர் இல்லாமல் இருக்கையில், வேர் வற்றி போகும் அளவிற்கு வெந்து கிடந்த காடு இது. இப்பொழுது அந்த வேர் இல்லாமலேயே அவை தளிர்க்க ஆரம்பித்து விட்டன. பாருங்கள், வித்துமிடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் என்று வள்ளுவர் பாடுவார். அப்பொழுது நமக்கு ஆச்சரியம் ஏற்படும், என்ன வள்ளுவர் இப்படி அதிகமாக சொல்கிறாரோ? விருந்து அளித்து அதில் மீந்திருக்கின்றவற்றை உண்டு வாழ்கின்றவர்களுடைய தோட்டத்தில் வித்திட்டால் தான் விளையுமா என்ன, தானாக விளையும் என்றார். அது மிகப்பெரிய ஆச்சரியம் அளித்தது. அது போலத்தான் இங்கு கம்பர் பாருங்கள் என்ன சொல்கின்றார், மூலமின்றியும் முகிழ்த்தன என்கின்றார். மூலம் வேர், வேறில்லாமலேயே தழைத்தனவாம். அங்குள்ள மரங்கள், கனி மரங்கள் வேறில்லாமலேயே தழைத்து மெல்ல கனிதர ஆரம்பித்து விட்டனவாம். அந்த நிலம் முழுமையும் அந்த கொடிகள் எல்லாம் தழைத்து ஓங்கி மகளிரை போல அழகான பெண்கள் குழுமியிருப்பதை போல மிக அழகாக காட்சி தந்தனவாம். இவையெல்லாம் எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்? நாம் இயல்பாக என்ன கேட்டு வந்திருக்கின்றோம்? தவத்தில் சிறந்தவர்கள் ஏதேனும் ஆணையிட்டால் நடக்கும், அவர்கள் செவித்தால் சாபம் பலிக்கும், அவர்கள் அருளினால் அந்த வரம் பலிக்கும் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் நினைத்தால் எத்தகைய வளத்தையும் கொண்டு வந்து விடலாம் தமது வ தவத்தினுடைய வலிமையால் என்று கேட்டிருக்கின்றோம் தானே. ஆனால் ராமலக்குவர்கள், சீதை இவர்கள் வருகின்ற பொழுது இந்த மாற்றம் ஏன் ஏற்பட்டது என்றால் அருமையாக காரணத்தை உரைத்து விடுகின்றார் கம்பர். அவர் நம்மை கலங்க விட விடுவதில்லை, அவர் நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதில்லை. அவர் மிக தெளிவாக காரணத்தை உரைக்கின்றார். பாருங்கள், சீலம் அன்றியும் செய்தவம் வேறொன்றும் உளதோ? நீங்கள் என்ன தவம் தவம் என்கிறீர்கள், ஒழுக்கத்தில் சிறந்த தவம் எது என்கின்றார். ஒழுக்கத்தை விடவும் தவம் என்று ஒன்று இருக்கின்றதா? அந்த ஒழுக்கத்தினர், ஒழுக்கத்தின் உருவத்தினர் இவர்கள். இவர்கள் அங்கு பாதம் வைத்ததும் அத்தனையும் மாறின என்கின்றார். இவர்கள் பாதம் பட்டதும் தவசீலர்களை ஒத்து, தவசீலர்கள் என்று தானே சொல்வோம். தவத்திற்கும் என்ன பெருமை? ஒழுக்கம் தானே பெருமை. அந்த உயிர் ஒழுக்கத்தின் உருவினராக இருக்கக்கூடிய இவர்கள் கால் பதித்த இடம் எப்படி வளம் குன்றியிருக்கும், எப்படி வெம்மை பாய்ச்சும். எனவே அது அழகிய பொழிலாக பொலிந்தது என்கின்றார். இதுதான் காரணம் அத்தனை அத்தனை ஆச்சரியங்களுக்கும். புலியின் மடியில் மான் கன்றுகள் பால் பருகியதற்கும், கொடுமையை செய்கின்ற வெம்பரற் கற்கள் மலர்கள் போல மாறியதற்கும், கதிரவனே சந்திரன் போல் குளுமை ஒளி பாய்ச்சியதற்கும் இவர் தம் ஒழுக்கம் காரணம். ஒழுக்கத்தினுடைய உயர்வை பாடிவிட்டார் கம்பர். நீங்கள் வனத்தை பாடினார் என்று நினைத்தீர்களா? ராமனும் சீதையும் லக்குவனும் புகுந்த வனத்தை பாடினார் என்று நினைத்தீர்களா கம்பரை? அந்த கவி கொம்பர் ஒழுக்கத்தை பாடி வைத்திருக்கின்றார், ஒழுக்கத்தினுடைய உயர்வை பாடி வைத்திருக்கின்றார். ஒழுக்கம் என்னெல்லாம் செய்யும், என்னவெல்லாம் செய்யும் என்பதை பாடி வைத்திருக்கின்றார். அதே இந்த ஒழுக்கம்தான் உலகையே ஆட்டி படைக்கின்ற வலிமை பொருந்திய ராக்கதனை அவன் ஒழுக்கம் தவறியவன் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக அவனை முடிக்க இருக்கின்றது. கம்பன் கவி இன்பம் தானே. நன்றி.